முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஒரு நாளைக்கு ஆயிரம் பவுன்கள் செலுத்தி இங்கிலாந்து நாட்டு பணியாளர் ஒருவரை சேவையில் அமர்த்தியுள்ளமை தொடர்பில் இன்று பாராளுமன்றத்தில் கருத்து வெளியிடப்பட்டது. தனது பிரத்யேக உதவியாளராக இந்த ஊழியர் அமர்த்தப்பட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் ஐக்கிய ராச்சியத்திற்கு மேற்கொண்ட தனிப்பட்ட விஜயம் தொடர்பில் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க இன்று பாராளுமன்றத்தில் வெளியிட்ட கருத்துக்களிலேயே இந்த விடயங்கள் வெளியாகியுள்ளன.
දෙදහස් විසිතුනේ සැප්තැම්බර් විසිදෙක සහ විසිතුන කියන දින දෙකේදී හිටපු ජනාධිපති රනිල් වික්‍රමසිංහ මහතා the private visit of uh, H E the President of President to Wolverhampton and London, U K.
இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்றாம் திகதிகளில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் Wickremesinghe தனிப்பட்ட பயணமாக ஐக்கிய ராச்சியத்துக்கு சென்றுள்ளார்.
මෙතන තිබෙනවා ගරු සභාපතිතුමියනි, හිටපු ජනාධිපති රනිල් වික්‍රමසිංහ මහතාගේ private visit එකක්.
இதை அவரது தனிப்பட்ட பயணம் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆனால் இவருடன் பத்து பிரதிநிதிகள் சென்றுள்ளனர்.
ඒකේ ඩෙලිගේෂන් එකක් තිබෙනවා දහ දෙනෙක්.
ரணில் விக்ரமசிங்க, அவரது மனைவி சேனாரத்ன திசாநாயக்க, அனுர பெரேரா, டாக்டர் பாதுகாப்பு உத்தியோகத்தர், மேலதிக பாதுகாப்பு உத்தியோகத்தர் இவர்கள் அனைவரும் சென்றுள்ளனர்.
රනිල් වික්‍රමසිංහ, එතුමාගේ බිරිඳ සේනාරත්න දිසානායක, මිස් සාන්ද්‍රා පෙරේරා, ඩොක්ටර් සිකියුරිටි, ඇඩ්වාන්ස් සිකියුරිටි ටීම් මේ ඔක්කොම තියෙනවා. ඒ අගෝස්තු දාසය වෙනිදා.
ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் திகதி இதற்கு தேவையான நிதி கோரி கடிதம் அனுப்பப்பட்டுள்ளது.
ඒ සඳහා අවශ්‍ය කරන මුදල් ඉල්ලලා යවලා තිබෙනවා. ලන්ඩන් හයි කමිෂන් එකෙන් ඉල්ලලා යවලා තියෙනවා මොකක්ද?
உயர் ஸ்தானிகர் ஆலயத்தில் கடிதம் ஒன்று அனுப்பப்பட்டுள்ளது.
දෙදහස් විසිතුනේ අගෝස්තු දාහත most urgent, strictly confidential.
இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று கண்டிப்பாக தனிப்பட்ட ஆவணம் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது.
ඒකේ තියෙනවා it would be appreciated if, if urgent approval and allocation could be granted for the expenditure of thirty-nine thousand three hundred forty-five sterling pounds to the visit. මේ විදියට පෞද්ගලික සංචාරයක් සඳහා කියලා පැහැදිලිව පටන් අරන් වියදම් කරලා තිබෙනවා සාමාන්‍යයෙන් ගත්තොත් ස්ටර්ලින් පවුන්ඩ්ස් දාසය හතලිස් දාහක් ලංකා මුදල් රිලීස් කරලා තිබෙනවා.
இவ்வாறு தனிப்பட்ட விஜயத்துக்காக ஆரம்பித்து நாற்பதாயிரம் ஸ்டேலிங் பவுண்ட்ஸை செலவழித்துள்ளனர். இலங்கை ரூபாவில் எடுத்துக்கொண்டால் சரியாக நூற்றி அறுபத்தி ரெண்டு லட்சம் பதினாறு மில்லியன் இரண்டு லட்சத்தி எழுபதாயிரத்து ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு தசம் எட்டு மூன்று சதம் செப்டம்பர் மாதம் பன்னிரெண்டாம் தேதி விடுவிக்கப்பட்டுள்ளது.
හරියටම ගත්තොත් ලක්ෂ එකසිය හැට දෙකක් මිලියන් දාසයකුත් දෙලක්ෂ හැත්තදාස් පන්සිය හැත්ත දෙකයි සත අසූ තුනක් නිකුත් කරලා තිබෙනවා සැප්තැම්බර් දොළොස් වෙනිදා දෙදහස් විසිතුනේ.
இது ஜனாதிபதியின் தனிப்பட்ட விஜயம் என்றே ஆரம்பித்தார்கள். ஜனாதிபதி செயலகம் என்று தற்போது எமக்கு கடிதம் ஒன்று கிடைக்கின்றது.
Private visit of the president කියලා තමයි පටන් ගත්තේ. හැබැයි දැන් අපිට ලියුමක් හම්බ වෙනවා සෙක්‍රටරිස් බියුරෝ.
அதில் தனிப்பட்ட விஜயம் அகற்றப்பட்டு உத்தியோகபூர்வ விஜயமாக மாற்றப்பட்டுள்ளது.
මං හිතන්නේ මේක ප්‍රෙසිඩෙන්ෂල් සෙක්‍රටේරියට් වෙන්න ඕන. ඒකේ ප්‍රයිවට් විසිට් අයින් කරලා ඔෆිෂියල් ප්‍රෝග්‍රෑම්.
தனிப்பட்ட விஜயம் உத்தியோகபூர்வ விஜயமாக திடீரென எவ்வாறு மாறியது என நான் தேடி பார்த்தேன்.
මම මේක හොයලා බැලුවා ඇයි මේ ප්‍රයිවට් විසිට් එක එකපාර ඔෆිෂියල් උනේ කියලා.
இங்கு வழங்கும் பணத்தை பெற்றுக்கொள்வதற்கு இவ்வாறு நடந்துள்ளது.
මේ මොන හරි දෙන ක්ලේම් එක ගන්න.
இறுதியில் என்ன நடந்துள்ளது என்றால், ரணில் விக்ரமசிங்கே மற்றும் அவரது மனைவியின் தனிப்பட்ட விஜயத்திற்காக நாற்பதாயிரம் ஸ்டேலிங் பவுண்ட்ஸ், அதாவது இலங்கை மதிப்பில் பதினாறு மில்லியன் ரூபாய் செலவழிக்கப்பட்டுள்ளது.
මං හිතන්නේ අවසානයේ ගත්තොත් වෙලා තියෙන දේ තමයි රනිල් වික්‍රමසිංහ මහතාගේ එතුමාගේ බිරිඳගේ පෞද්ගලික සංචාරයක් සඳහා ස්ටර්ලින් පවුන්ඩ්ස් හාර්ටි තවුසන්ඩ්, ඒ කියන්නේ සාමාන්‍යයෙන් ගත්තොත් ලංකාවේ මුදලින් මිලියන දාසයක් වියදම් කරලා තියෙනවා.
நாளைய தினம் அவர் பட்டலந்த தொடர்பில் கருத்து தெரிவிக்க உள்ளதாக அறிய கிடைத்தது. நாம் ஒரு விடயத்தை தெரிந்து கொள்ள ஆசைப்படுகின்றோம்.
දැන් ෆෙරාරි කොහොමත් හැප්පිලා තියෙන්නේ.
இது குற்ற செயல்.
දැන් අපි ඒ නිසා හෙට ස්ටේට්මන්ට් එකක් දෙනවා ෆෙරාරි බටලන්ද ගැන අපි දැනගන්න කැමතියි.
குறிப்பாக வெளிவிவகார அமைச்சு எவ்வாறு இந்த பணத்தை செலவழித்தது? ஆகவே வெளிவிவகார அமைச்சின் அதிகாரிகளிடம் நாங்கள் இந்த விடயத்தை கேட்கின்றோம்.
මේ මේක අපරාධමය වරදක්. අපි හිතනවා විශේෂයෙන්ම විදේශ අමාත්‍යාංශය කොහොමද මේ මුදල් වියදම් කරේ?
இந்த விடயம் தொடர்பில் விசாரணைகளை ஆரம்பிக்கவும் வெட்கப்படுகின்றோம்.
ඒ නිසා අපි විදේශ අමාත්‍යාංශයේ නිලධාරීන්ගෙන් ඉල්ලා සිටිනවා ඇමතුමා ඇතුළු මේ පිළිබඳ පරීක්ෂණ කරන්න කියලා.
இது வறுமையான நாடு. அவரால் வங்குரோத்தடைந்த இந்த நாடு தன்னுடைய தனிப்பட்ட பயணத்திற்காக பட்லருக்காக இரண்டு நாட்களுக்கு இரண்டாயிரம் பவுண்ட்ஸ்களை வழங்கியுள்ளார்.
අපි ලැජ්ජ වෙනවා ගරු මැති. මේ දුප්පත් රටේ එයාම බංකොලොත් කරපු රට මේ තමන්ගේ පෞද්ගලික සංචාරයකට බට්ලර්ට ගෙවනවා for two days two thousand pounds.
என்னிடம் விலைப்பட்டியல் இருக்கின்றது. பட்லருக்கு இரண்டு நாட்களுக்கு இரண்டாயிரம் பவுண்ட்ஸ்களை வழங்கியுள்ளார்.
මේ බිල්ස් තියෙනවා. බට්ලර්ට ගෙවනවා two thousand pounds for two days.